என்னினிய அன்பு உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்து எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழக்கமாகவே உங்களுக்கு தெரியும், கல்லாறு என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. kilinochchi மாவட்டத்தில் கல்லாறுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். இப்போ அந்த கிராமம் கல்லாறு, சில சில கிராமங்கள் வந்து வழக்கமாக எங்களுடைய சேவைகளை வந்து வழங்கி கொண்டு வரோம். அந்த வகையில் இன்று இன்றைய தினம் கல்லாறு என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் வந்து நிற்கிறேன். பன்னெண்டாம் தேதி இன்றைய தினம் வந்து யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மூன்று பேருடைய உதவிகளை வந்து வழங்க போகிறோம். இன்றைய தினம் வந்து ஒரு மூன்று பேர்ட்ட உதவி, ஒன்று ஏற்கனவே வழங்கி இடையில வழங்காமல் இருந்தது, மற்றது வந்து ஒரு ஆள் வந்து கொண்டு வந்து தந்தது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அதை தான் வழங்க போகிறோம். அதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள். யார் யாருடைய உதவிகளை வந்து வழங்க போகிறோம்ன்றதை வந்து ஒருக்கா முதலே ஒருக்கா பார்த்துருவோம். முப்பத்தோராவது நாள் நினைவு காஞ்சனா பூரணன், காஞ்சனா பூரணன் சின்னவன் என்று சொல்லி அவரை சொல்கிறது. அவருடைய முப்பத்தோராவது நாள் நினைவு. இறந்த திகதி வந்து பதிமூன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதிமூன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தோராவது நாள் நினைவு. பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய முப்பத்தோராவது நாள் நினைவு. வாழ்ந்த இடம் ஆரவ், ஆரோவ் சுவிஸ்லாந்தில் வந்து ஆரோஃப் என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வாழ்ந்திருக்கிறார். பிறந்த இடம் வந்து வீரமலை புங்குடுதீவு பத்தாம் வட்டாரம். வீரமலைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் புங்குடுதீவில், அதில் பத்தாம் வட்டாரம். இதை வந்து வழங்குறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய மகள் அபர்ணா, அபர்ணான்னு சொல்லக்கூடிய அவருடைய மகள் தான் என்னோட தொடர்பு கொண்ட அபர்ணா. அதே மாதிரி மருமகன் நிசாந்தன், மருமகன் நிசாந்தன், மனைவி கலா, மனைவி அவருடைய மகள், மருமகன், மனைவி இவர்கள் இணைந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருக்கணும். அதான் என்ன உதவின்றதை வந்து பார்க்க போகிறோம். என்ன உதவியை வந்து வழங்கியிருக்கணும்னு சொல்லி மகள் அபர்ணா, மருமகன் நிசாந்தன், மனைவி கலா இவர்கள் வந்து வழங்கியிருக்கணும். அதே மாதிரி அன்னலிங்கம் ராஜினி, அன்னலிங்கம் ராஜினி என்று சொல்லக்கூடியவா வந்து என்னை வந்து நேரடியாக வந்து சந்திச்சிருந்தா. அவள் வந்து யாழ்ப்பாணத்தில் அவளோட இல்லத்தில் போய் சந்திச்சிருந்தான். இப்போ அன்னலிங்கம் ராஜினி என்று சொல்லக்கூடியவா கனடா மொன்றியல்லேருந்து வந்திருந்தா என்னுடைய வீடியோக்களை பார்ப்பதாக அவாவும் வந்து ஒரு உதவியை வந்து வழங்கியிருந்தா. அந்த உதவியை அதே மாதிரி முதலாம் ஆண்டு நினைவாக கீர்த்தனன் திலகா, கீர்த்தனன் திலகா அவர்களோட அந்த நினைவாக கீர்த்தனன் திலகான்னு சொல்லக்கூடிய முதலாம் ஆண்டு நினைவாக வந்து வழங்கப்பட்ட அந்த உதவி. இந்த மூன்று உதவிகளையும் தான் இன்றைய தினம் வந்து இந்த இடத்துக்கு வந்து வழங்க போகிறோம். ஆதரவு தந்துருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். வாங்க உதவியை வந்து வழங்கலாம். ஓம் அண்ணன்.
எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு சாப்பாடு
ம்
ஆ பேனர்
பேனர் எடுத்துட்டு வாங்க.
அங்க முன்னோ சந்திரன் கொஞ்சம்
என்னம்மா பிந்தி போச்சேனே? ஓ மன்னிச்சு கொள்ளுங்க எல்லாரும் கூட விட்டு பிள்ளையா நினைச்சேன்.
முப்பத்தி ஓராவது நாள் நினைவஞ்சலி காஞ்சனா பூரணன். காஞ்சனா பூரணன் என்று சொல்லக்கூடியவர், அவரை வந்து சின்னவன் என்று சொல்லி அழைக்கிறது. அவர் வந்து இறந்திருக்கிறார் பதிமூன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறந்திருக்கிறார். அவருடைய முப்பத்தி ஓராவது நாள் நினைவஞ்சலி இன்றைய தினம் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் வந்து அவர் வந்து வாழ்ந்த இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆரோ ஆரோ சுவிஸ்லாந்தில் ஆரோ என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வாழ்ந்திருக்கிறார். அதே மாதிரி அவருடைய பிறந்த இடம் வீரமலை புங்குடுதீவு பத்தாம் வட்டாரம், வீரமலை புங்குடுதீவு பத்தாம் வட்டாரம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவருடைய உறவுகள் மகள் அபர்ணா, மருமகன் நிசாந்தன், மனைவி கலா, இவர்கள் வந்து இணைந்து சொல்லியிருந்தார்கள் நூற்றி ஐம்பது பேருக்கான ஒரு அழகான சமைத்த சைவ உணவை வந்து வழங்குங்க. நீங்கள் வந்து வழக்கமாக செய்கிற மாதிரி உங்களுடைய வீடியோக்களை வந்து பார்த்துருக்குறேன். அப்போ அதே மாதிரி நூற்றி ஐம்பது பேருக்கான ஒரு அழகான சமைத்த சைவ உணவு, அதே மாதிரி ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல், அதோடு சேர்த்து ஐம்பது ஐங்கர் பக்கெட்டுகளையும் வந்து வழங்குங்கன்னு சொல்லி ஐம்பது ஐங்கர் பக்கெட்டுகளையும் வழங்குங்கன்னு சொல்லி அதை இன்றைய தினம் கல்லாறுன்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் ஏற்பாடு செய்திருந்தாங்க நிகழ்வை. இந்த நிகழ்வு ஏற்பாடுன்றது வந்து முதல் நாளே நான் தொடர்பு கொண்டு சொல்லுவேன். சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட சொல்லுவேன், இன்றைய தினம் அங்கே வந்து மதியம் ஒரு சமையல் ஒன்று செய்வோம்னு சொல்லி. அப்போ அவர் அயலில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே தெரிவித்து, இன்றைய தினம் மதியம் நீங்கள் ஒரு சமையல் செய்யாதீங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான சமையலை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி எல்லா கிராம மக்களும் ஒரு இடத்துல ஒருங்கிணைஞ்சு அந்த ஏற்பாட்டை வந்து செய்து ஒத்துழைப்பை வந்து வழங்குவினோம். அதே மாதிரி கனடாவில் இருந்து, கனடா மொன்றியல் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அன்னலிங்கம் ராஜினி, அன்னலிங்கம் ராஜினி என்று சொல்லக்கூடியவா வந்து நேரடியாக வருகை தந்திருந்தா. அப்போ வரைக்குள்ள என்னுடைய வீடியோக்களை வந்து பார்ப்பதாகவும் தான் சிறுவர்களுக்குரிய ஆடைகள் வந்து வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன், உண்மையிலேயே தேவையுடைய மக்களை வந்து பார்த்து அவர்களுக்கு வந்து இதை வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அப்போ அதைத்தான் இன்றைய தினம் எங்களுடைய இந்த நிகழ்வு காஞ்சனன் காஞ்சனா பூரணன் காஞ்சனா பூரணன் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த முப்பத்தோராவது நாள் நினைவில் கலந்து கொண்ட மக்களுக்கு வந்து அளவான உடுப்பு, யார் யாருக்கு எந்தெந்த உடுப்பு அளவாக இருக்குதோ அதை வந்து பார்த்து அவர்கள்ட்ட கையில் வந்து வழங்கியிருந்தோம். இப்போ மா நாங்களே நின்று கொடுத்தா தான் அங்கேயும் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. அப்போ அதில் கலந்து கொண்ட பிள்ளைகளை வந்து அவர்களுக்கு எது எது அளவாக இருக்குதோ அதை பார்த்து அவர்கள்ட்ட கையில் வந்து வழங்கியிருந்தாங்க. அன்னலிங்கம் ராஜினி கனடா மொன்றியல்ல இருந்து புது உடுப்புகளை வந்து கொண்டு வந்து தந்திருந்தா. சந்தோஷமாக வழங்குங்க எங்களுடைய பகுதியில் உள்ள உறவுகளுக்குன்னு சொல்லி. அதே மாதிரி முதலாவது ஆண்டு நினைவு ஏற்கனவே தெரியும், கீர்த்தனன் திலகராஜான்னு சொல்லக்கூடியவருடைய முதலாவது ஆண்டு நினைவில் எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் உள்ள உறவுகளுக்கு வந்து அறுபது நெஸ்டமோல்ட் டின்னுகளை வந்து வழங்கியிருந்தார்கள். அப்போ அந்த அறுபது நெஸ்டமோல்ட் டின்னை வழங்கி கொண்டிருக்கக்குள்ள அங்கே வந்து ஐம்பது குடும்பங்களை தான் தெரிவு செய்து வழங்கியிருந்தேன் நான். அப்போ மேலதிகமாக இருந்த பத்து பட்டியை திரும்ப கொண்டு வந்திருந்தேன். அதுக்குள்ளே இருந்த ஆட்களுக்கு வழங்கையில் என்னென்னா கொடுத்தா பிரச்சனை வரும்ன்றதால கொடுக்கல. அதுக்கு பிறகு இன்றைய தினம் எங்களோட கல்லாறுன்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் பத்து நெஸ்டமோல்ட்டும் அதே மாதிரி ஐம்பது ஐங்கர்பட்டி காஞ்சனா பூரணன் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த முப்பத்தோராவது நாள் நினைவில் வழங்கப்பட்ட ஐம்பது ஐங்கர்பட்டிகளையும் அதே மாதிரி கீர்த்தனன் திலகராஜான்னு சொல்லக்கூடியவருடைய அந்த நிகழ்வில் கொடுத்து மிஞ்சின பத்து நெஸ்டமோல்ட் பட்டிகளையும் வந்து எங்களுடைய கல்லாறு பகுதியில் உள்ள உறவுகளுக்கு வந்து வழங்கியிருந்தேன். அந்த காட்சியில் தான் பார்க்குறீங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் நாலு கிராமங்களுக்கு மாறி மாறி சாப்பாடு வந்து வழங்குறது. முதலாவது ஆண்டு நினைவு, அதே மாதிரி முப்பத்தொராவது நாள் நினைவு, பிறந்த நாள் நிகழ்வுகள்னு சொல்லி வரைக்குள்ள அவர்கள் வந்து சொல்லிவினம் உணவு வழங்குங்க. அதைத்தான் கூடுதலான உறவுகள் வந்து விரும்புகிறது. இப்போ முப்பத்தொன்று ஆண்டு நினைவுன்னு சொன்னால் பிறரை கூப்பிட்டு சாப்பாடு வந்து வழங்குறது தான் எங்களுடைய பண்பாடு. பிறகு என்னம்மா, என்ன மாதிரி
என்ன மாதிரி
என்ன நடக்குது?
என்ன நீங்கள் கொஞ்ச நாள் அவங்கள விட்டு போயிட்டீங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்தோன்னா எங்களுக்கு சாப்பாடு தந்துட்டீங்க.
கொஞ்ச நாளாக விட்டுட்டு போயிட்டுனா
ஓ, கொஞ்ச நாளாக விட்டு தானே போயிட்டீங்க. எல்லா இடமும் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க.
அம்மா கிடைச்சிட்டு அவருக்கு வருத்தம் என்ன? அப்போ இன்னொரு பட்டி தேவை என்ன? அப்படி இல்லையா? சரி பாப்போம்மா, பார்த்து கொடுப்போம்.